தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்மைச் செய்தி. அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் செங்கோட்டையன் விடுவிக்கப்பட்டுள்ளார் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளில் இருந்தும் செங்கோட்டையன் விடுவிக்கப்பட்டுள்ளார் என இபிஎஸ் தெரிவித்துள்ளார். செங்கோட்டையனின் ஆதரவாளர்களின் கட்சி பதவிகளையும் பறித்து எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். அதிமுக பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் அதிமுகவில் சேர்க்க எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் கெடு விதித்து நேற்று செங்கோட்டையன் பேட்டியளித்திருந்தார். அண்மை செய்தி. அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் செங்கோட்டையன் விடுவிக்கப்பட்டுள்ளார் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளில் இருந்து செங்கோட்டையன் விடுவிக்கப்பட்டுள்ளார் என இபிஎஸ் தெரிவித்துள்ளார். செங்கோட்டையனின் ஆதரவாளர்களின் கட்சி பதவிகளையும் பறித்து எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். அதிமுக பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் அதிமுகவில் சேர்க்க எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் கெடு விதித்து நேற்று செங்கோட்டையன் பேட்டி அளித்திருந்த நிலையில் தற்போது அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் செங்கோட்டையன் விடுவிக்கப்பட்டுள்ளார்.